Hi friends, வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் IBPBனுடைய ரெக்ரூட்மெண்ட்டை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நாம் வீடியோவை பார்க்கலாம். IPPB அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்தியன் போஸ்டல் பேமெண்ட் பேங்க் அப்படின்னு வந்து சொல்கிறது IPPB அப்படின்னு சொல்கிறோம். அதாவது தபால் துறையின் கீழ் செயல்படும் Indian post of payment bank அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராக்ட் பேசிஸில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க. அதாவது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டிஸ்கஷன், குழு விவாதம் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேர்முக தேர்வு இன்டர்வியூ இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலியமாக தான் நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணணும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா SC ST தவிர்த்து மற்ற பிரிவினர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 750 ரூபா ஃபீஸு, SC STக்கு வந்து பார்த்தீங்கன்னா 150 ரூபா ஃபீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பங்கள் அப்ளிகேஷன்ஸ் நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 5/4/2024 சொல்லியிருக்காங்க. விவரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ippbonline.com அப்படின்ற இந்த இணையதளத்தில் போய் நீங்கள் செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா போஸ்ட் பேமெண்ட் பேங்கினுடைய வெப்சைட்டு. ஸோ இதில் கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மீடியா ஆர் அனௌன்ஸ்மெண்ட்டில் கேரியர்ஸ் அப்படின்னு இருக்கும். இந்த லிங்கை போயிட்டு கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். கரண்ட் ஓப்பனிங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா recruitment of 47 circle based executives on contract basis அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து நீங்கள் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணணும் அப்படின்னாக்கா அப்ளை ஆன்லைன் அப்படின்ற இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அட்வர்டைஸ்மெண்ட்டை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாக்கா ஸோ இந்த லிங்கை கிளிக் பண்ணலாம். அப்படின்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டு இங்கே இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா recruitment of 47 circle based executives on contract basis அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் டேட் வந்து 15/3/2024 10 AM last date வந்து பார்த்தீங்கன்னா 5/4/24 11:59 PM வரலாம் கொடுத்துருக்காங்க. நம்பர் ஆஃப் போஸ்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 47, ஏஜ் 21லேருந்து 35ன்னு கொடுத்துருக்காங்க. அதிலே வேகன்சி ரிசர்வ்டு ஃபார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ரலில் 21, EWSல 4, OBCயில் 12, SCயில் 7, STயில் வந்து 3 தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கிள் வைஸு வேகன்சிஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா மினிமம் எலிஜிபிலிட்டி க்ரிட்டீரியா அப்படின்னும் போது இங்கே வந்து கொடுத்துருக்காங்க குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபீஸ் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபீஸ் வந்து நான் ரீஃபண்டபிள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கு வந்து 150 ரூபா, ஃபார் ஆல் அதர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 750 ரூபா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிடிஎஃபினுடைய லிங்க்கை வந்து கீழே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணிங்க. இவ்வளோ தான் இந்த எக்ஸிக்யூட்டிவ், அதாவது IPPB executive ரெக்ரூட்மெண்ட்டில் கொடுத்துருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதிகமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.